ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கியமான இளம் வீரர் ஒருத்தருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு மாற்றாக வந்து திரும்ப வந்து bumrah வந்து கொண்டு வர போகிறாங்களாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இலங்கை அணிக்கு எதிராக நடந்த டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் போட்டித் தொடர் சமயத்தில் இந்திய அணிக்கு வைஸ் கேப்டனாக வந்து subhman gill வந்து பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. ஆனால் அவருடைய ஆட்டம் வந்து இப்போ ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான நிலைமையில தான் வந்திருக்கு. அதனால சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து subhman gill வந்து கேப்டனாக இருக்க மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஐசிசி champions trophy பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் ஒன்பதாம் தேதி வரைக்கும் வந்து நடக்குது. இதற்காக எல்லா அணிகளுமே வந்து தீவிரமாக வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து டெஸ்ட் cricket இல் இருந்து இப்போ வந்து ஓடிஐ பக்கம் வந்திருக்காங்க. டெஸ்ட்டு வந்து போணுச்சு, அவ்வளோதான். இனிமேல் வந்து நம்ம ஃபைனல் போக முடியாது. ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் ஃபைனலில் வந்து பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. அதில் அநேகமாக திரும்ப ஆஸ்திரேலியா அணி சாம்பியன் ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ஐசிசி நடத்தக்கூடிய தொடர்கள் அப்படின்னாலே ஆஸ்திரேலியா வந்து படு பயங்கரமாக செயல்படுவாங்க. அந்த வகையில் திரும்ப பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் வந்து கிடைக்க போகுது. இந்திய அணி டெஸ்ட் வேர்ல்டு கப்பை ஒரு ஒரு முறையும் வந்து வாங்க முடியாமல் தொடர்ந்து வந்து திணறி வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த champions trophy தொடருக்கு வந்து தயாராகிட்டு இருக்கக்கூடிய இந்தியன் டீம் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் தொடர் தொடர்லையும் வந்து ஆடுவதற்கும் வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வரிசையாக வந்து வருது. வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பிப்ரவரி ஆறாம் தேதி வந்து ஒரு நாள் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதற்கான ஸ்குவாட் வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இங்கிலாந்து தொடரில் வந்து யார் யாரெல்லாம் வந்து அணியில் இடம் பிடிக்கிறாங்களோ அவங்களாம் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஆடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து கில்லு வந்து இருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கில்லு வந்து இருக்காரு. கில்லு தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஓப்பன் வந்து பண்ண போறாரு. ஏன்னா rohit sharma தான் திரும்ப கேப்டனாக இருக்க போறாரு. இப்போ வந்து அந்த champions trophy வரைக்கும் கேப்டனில் எந்த சேஞ்சும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒருவேளை சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் முடிஞ்ச பிறகு, ஐபிஎல் முடிஞ்ச பிறகு அடுத்து வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் வேர்ல்டு கப் வந்து நடக்கும். அதில் ஒருவேளை ரோஹித் வந்து ஆடலாம், ஆடாமலும் இருக்கலாம். ரோஹித் ஆடுறதுக்கு விருப்பப்படுறாரு. ஆனால் கம்பீர் இப்போ வந்து ஒரு செக் வச்சுட்டாரு. ரோஹிட்டோ கோலியோ நீங்கள் ரெண்டு பேரில் ரெண்டு பேருமே அந்த ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடணும். அதில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நான் வந்து வாட்ச் பண்ணுவேன். அதே மாதிரி ஃபிட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் வந்து வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ வந்து rohit sharma ஒரு வேளை ரஞ்சியில் ஆடாமல் இருந்தாலோ இல்லை ரஞ்சியில் சொதப்பினாலோ அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து மறுக்கப்படலாம். கம்பீர் வந்து இந்த அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுப்பதற்கான சூழலும் வந்து இருக்கு. அப்போ அதனால இப்போதைக்கு champions trophy வரைக்கும் வந்து தொடர்ந்து ரோஹித் தான் கேப்டனாக இருக்க போறாரு. கடந்த முறையில் வந்து bumrah வுக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கொடுக்கல. ஒருவேளை bumrah வந்து ஓடிஐ தொடராக இருக்கட்டும், டி டுவெண்ட்டி தொடராக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே அணியில் இருந்தால் கூட அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கல, துணை கேப்டனையும் கொடுக்கல. டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு மட்டும் bumrah வந்து வைஸ் கேப்டனாக வந்திருப்பார். ரோஹித் இல்லாத போட்டிகளை டீம் அவர் தான் வந்து லீட் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா கில்லோட அந்த ஒரு சமீபத்திய பர்ஃபார்மன்ஸ் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் bumrah பக்கம் வந்து போகிறாங்க. ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒன்பது இன்னிங்ஸில் ஆடி bumrah வந்து முப்பத்தி ரெண்டு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி இருக்காரு. ரோஹித்தை விட வந்து டெஸ்ட்டில் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்தை வச்சு இப்போ ஐம்பது ஒரு ஃபார்மேட்டுக்கும் அந்த ஓடிஐக்கும் பார்த்தீங்கன்னா bumrah வந்து வைஸ் கேப்டனாக வந்து கொண்டு வருவோம். ஒருவேளை வந்து ரோஹித் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனார் அப்படின்னா bumrah வந்து கேப்டனாக வந்து போட்டலாம். அந்த சமயத்தில் வேணா கில்லு வந்து வைஸ் கேப்டனாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து பிசிசிஐ வந்து வந்திருக்காங்க. நன்றி.